அவர்கள் எல்லாரும் ஒரு நல்ல கைத்தட்டுங்க ஐயாக்காக, நல்லவே கைத்தட்டலாம். அது மட்டும் இல்ல, இந்த இடத்தை உருமாற்றுவது வருடந்தோறும் அப்படியெல்லாம் இல்லை, ஆயுசுக்கும் அது கூட நீங்க நினைக்கலாம், நம்பிக்கை அது கூட நீங்க நினைக்கலாம். பெருமையை உங்களுக்கு ஏற்படுத்துவதற்குத்தான் இந்த 100 ரூபாய் வாங்கப்படுகிறது, வேற எதற்கும் கிடையாது.
வெளியே போனாதான் வர முடியும்.
பின்னாடி வாங்கடா, என்ன
பின்னால வாங்க.
வ.உ. சிதம்பரனாரின் புகழ், செத்தெழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனாரின் புகழ், விடுதலை மாவீரர் வ.உ.சியின் புகழ், வ.உ.சியின் புகழ்.
கொஞ்சம் இருங்க, உள்ள ஆள் விடாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்ணாச்சி, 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 இங்க. அண்ணாச்சி, இங்க பாருங்க.
போட்டோம்னா.
அண்ணாச்சி, அண்ணாச்சி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அண்ணாச்சி, பாருங்க, அண்ணாச்சி.
இங்க பாருங்க.